பிரியமானவர்களே, அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய உண்மை தன்மையினால நம்மை நம்முடைய விசுவாசத்தில் பலப்படுத்த விரும்புகிறார். நூறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையில் கடந்து போகக்கூடிய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலையும் ஆண்டவரை நம்ம ஆயிரம் மடங்கு விசுவாசிக்க முடியும். அவருடைய உதவியை நம்ம எதிர்பார்க்க முடியும். கர்த்தர் நிச்சயமாக இதில் எனக்கு உதவி செய்வார், என்னை தப்புவிப்பார், எனக்கு விடுதலையை தருவார், இதில் எனக்கு ஆசீர்வாதத்தை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து பொறுமையோடு நம்ம காத்திருக்க முடியும். அதை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுதே அறிந்து கொள்ள முடியும். எவ்வளோ சூழ்நிலைகள் வழியாக கடந்து வந்தீங்க, எவ்வளோ புயல்கள் வீசினது, பள்ளங்கள், உயர்வுகள், தாழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு அநேக விதவிதமான சூழ்நிலைகளை சந்திச்சிங்க. ஆனால் அது எல்லாவற்றிலையும் கர்த்தர் உண்மை உள்ளவராக இருந்து இன்றைக்கு உங்களை ஒரு நிலையான ஒரு ஸ்தானத்தில் நிற்க வைத்திருக்கிறார். எங்களை ரட்சிப்பில் கர்த்தர் கிருபையாக சந்தித்து நாங்கள் ஊழியத்துக்கு அர்ப்பணித்த நாளிலிருந்து கடந்த இருபது வருடங்களாக அந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது அதுலேயும் அநேக சவால்கள், அநேக ஏற்றங்கள், தாழ்வுகள், அநேக மனுஷர்கள் அப்படின்னு சொல்லி சந்தித்த பொழுதும் கூட அவைகள் எல்லாவற்றிலையும் கர்த்தர் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறதை பார்த்து இன்றைக்கு நான் கண்ணீரோடு கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் சாதகமாக நன்மைக்கு ஏதுவாகத்தான் எல்லாவற்றையும் திருப்பி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கி வருகிறது. ஏன்னாக்கா நம்முடைய கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் தம்முடைய பிள்ளைகளிடத்திலையும் அந்த உண்மையை அவர் எதிர்பார்க்கிறார். நமக்கு கொடுத்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையில் நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குடும்ப வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஜெபிக்கிறதுல, தேவனை தேடுகிறதுல, வேதத்தை வாசிக்கிறதுல, அவரை சபை கூடி வந்து ஆராதிக்கிறதுல நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை ஸ்தலத்தில், சம்பாத்தியத்தில், அந்த ஆஸ்தியில், அந்தஸ்தில் நாமும் உண்மை உள்ளவர்களாக இருந்து கர்த்தரை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லிட்டு அவர் விரும்புகிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சில நேரங்களில் நம்ம உண்மை இல்லாதவர்களாக போய்விடுகிற அந்த நேரத்தில் கூட கர்த்தர் உண்மை உள்ளவராக இருந்து அவர் நம்மை தூக்கி எடுத்து அவர் பலப்படுத்தி நிறுத்தி விடுகிறாராம். எனக்கு அவர் தம்மை தாமே மறுதளிக்காத தேவன். ஏதோ ஒரு பாவத்தில் விழுந்துட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு தவறு செய்துட்டு இருப்பீங்க. அப்போ தேவன் நீ உண்மை இல்லாதவனாக போயிட்ட, அதனால நானும் உண்மை இல்லாதவனாக போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தம்முடைய உண்மைத்தன்மையிலிருந்து விலகுகிறது இல்லை. மாறாக அதில் நமக்கு உதவி செய்து நம்மை தூக்கி எடுத்து மறுபடியும் கட்டி எழுப்புகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய கிருபையினால் சபை ஊழியத்தை ஸ்தாபித்து கடந்த ஒன்பது ஆண்டுகளாக கர்த்தர் உண்மை உள்ளவராக இருந்து இந்த தேதியில ஒன்பதாவது ஆண்டு நிறைவை தேவன் காணும்படிக்காக செய்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் கனமும் உண்டாகுவதாக. ஆனால் அந்த நடத்தி கொண்டு வந்த அந்த பாதைகள் வனாந்தர பாதையாக இருந்தாலும் அதில் ஒன்றுமே குறைவுபடாதபடிக்கு கிருபையாக அவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள், சவால்கள் நிறைந்த ஒரு பாதை, இருள் சூழ்ந்த ஒரு காரியங்கள், அதன் மத்தியில் நீங்கள் நின்று கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், நிச்சயமாக எனக்கு அவர் இதில் உதவி செய்வார், இதில் என்னை வெற்றியோடு ஜெயமாக இதில் முன்னேறி செல்ல அவர் எனக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறத நான் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நிஜமாகவே தம்முடைய உண்மைத்தன்மையை அவர் வெளிப்படுத்துவார். நம்மை அவர் ரட்சிப்பில் கரம் பிடித்த அந்த நாளிலிருந்து நித்திய ஜீவன் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அந்த வாழ்க்கையில் எல்லா காலகட்டத்திலையும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்கிறத வேத வசனங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. உபாகமம் ஏழு ஒன்பதை வாசிக்கும் பொழுது நம்மோடு கூட இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணின தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அந்த உடன்படிக்கையினுடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், நிபந்தனைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நம்மை மகிழ பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அதை தொடர்ந்து அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் ஐக்கியமாய் இருப்பதற்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது. என்றால் என்ன அர்த்தம்? அனுதினமும் அவருடைய ஜெபத்தில் தேடி வசனத்தை வாசித்து அவருடைய பாதத்தில் காத்திருக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அதில் வரக்கூடிய தடைகளை நீக்கி போட்டு அந்த ஐக்கியத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் நிலைத்திருக்க, அதில் முன்னேற, அதில் உதவி செய்கிறதுல அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாவத்தை செய்து விடுகிறீங்க, ஏதோ காரியத்தில் தவறி விழுந்து விடுகிறீங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்து மனஸ்தாபப்பட்டு அந்த பாவத்தை நாம் அறிக்கை செய்து விட்டு விட்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவும்படிக்கு கேட்கும் பொழுது நம்முடைய பாவங்களையெல்லாம் கழுவி சுத்திகரிக்கிறதுல அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது. அந்த ஜெபத்தில் அப்படியாக நீங்கள் அனுதினமும் தேடுகிறீங்க. அந்த காலையில் தம்முடைய கிருபையை கொடுத்து அந்த நாள் முழுவதும் நம்மை பலப்படுத்துகிறதுல அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி புலம்பல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. அப்படி நம்முடைய அந்த ஜெப நேரத்தில் சபை கூடி வந்து ஆராதிக்கிற அந்த ஆராதனையில் தேவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாக்குத்தத்தம், அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதுல அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி எபிரேயர் பத்து இருபத்தி மூன்று நமக்கு சொல்லுகிறது. நம்மை, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கர்த்தரிடத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து விடும் பொழுது அதை குற்றமற்றதாக பரிசுத்தமாக காத்து கொள்கிறதுல அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து இருபத்தி மூன்று சொல்லுகிறது. ஏன்னு சொன்னாக்கா அவர் தான் நம்மை அழைத்த தேவன். மாத்திரமல்லாமல் ரெண்டு தெசலோனிக்கர் மூன்று மூன்றை நாம் வாசித்து பார்க்கும்பொழுது நம்மை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமை நின்றும் நம்மை பாதுகாக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் சந்திக்கக்கூடிய தீமைகள் மாத்திரமல்லாமல் எல்லாவற்றிலையும் பெரிய தீமை நித்திய நரகம்தான். அந்த நரகத்திற்கு நம்மை பாதுகாத்து நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிறதுல அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார் என்பதாக. இந்த சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நம்மை விசுவாசத்தில் பலப்படுத்தி விடுகிறார். கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்க நம்மை பலப்படுத்தி விடுகிறார். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி பயந்து போய் விடாதபடிக்கு என் கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாக என்னுடைய நன்மைக்காக எல்லாவற்றையும் அவர் சாதகமாக செய்து முடிப்பார் அப்படிங்கிறத நீங்களும் விசுவாசிக்க முடியும். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்துகிறோம் பிதாவே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற உம்முடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறபடினாலே மரண பரியந்தமும் அவர் எங்களை வழி நடத்துவார் என்று சொல்லி எங்களையே நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள நீர் பலப்படுத்துகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுடைய ஜீவிய காலமெல்லாம் உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு உம்மையே ஆராதிப்போம் என்று சொல்லி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.